எங்கள் அகமெல்லாம் நிறைந்த அன்பு தலைவர் ஐயா கேப்டன் அவர்களை வணங்கி, மாதர்குல மாதரசி கழக மாதா மாண்புமிகு அன்னியார் அவர்களுடைய அன்பு கட்டளையை ஏற்று மாவட்டம் தோறும் தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெறக்கூடிய போதை ஒழிப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு வாயிலாக திருவாரூர் தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் மன்னை நகர இணையதள அணி சார்பாக முதற்கட்டமாக வருக வருக என வரவேற்று வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டன உரையாற்ற வருகை தர உள்ள கழக நெசவாளர் அணி துணைச் செயலாளர் அண்ணன் பூவேஷ்குமார் அவர்களே, திருவாரூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களே, திருவாரூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சண்முகராஜ் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, முன்னாள் இந்நாள் ஒன்றிய நகர வட்ட கிளை அனைத்து அணி பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மீண்டும் ஒரு முறை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல பலவிதமாயின சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு, காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திரு மேனி செழித்த தமிழ்நாடு. காவிரியும் தென்பெண்ணையும் பாலாறும் ஓடிக்கொண்டிருந்த இந்த நாட்டிலே பாட்டில் சாராயம் போதாதென்று பாக்கெட்டு சாராயம் உருவாக்கிய நிலைமை இன்று ஏற்பட்டுள்ளது. 2 ஆண்டு ஆட்சி வேங்கை வயலே சாட்சி, 4ஆம் ஆண்டு தொடர்ச்சி 40 பேருடைய 40 அப்பாவி மக்களுடைய மரணமே சாட்சி என்ற நிலை உருவாகி இருக்கிறது. எனதருமை மக்களே, ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தன்னுடைய தவ வாழ்வை அர்ப்பணித்த, உலகில் எங்கு தேடினாலும் கிடைக்காத ஒரு மகத்தான மாமனிதன் ஐயா கேப்டன் அவர்கள். அவரை குடித்துவிட்டு பேசுகிறார், போதையில் உளறுகிறார் என்றெல்லாம் விமர்சனம் செய்தார்கள். எந்த தலைவனை போதையில் உளறுகிறார் என்று விமர்சனம் செய்தாரோ அந்த தலைவனுடைய இயக்கத்தினரும் அந்த தலைவனுடைய இயக்க தலைமையும் தான் இன்று தமிழ்நாடு முழுவதும் போதை ஒழிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. எனதருமை தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எந்த இடத்தில் இருந்து நாங்கள் நீதி கேட்கிறோம் என்று தெரிய வேண்டுமா? வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சுட தான் தன் அரும்பெருள் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும்பெயர் புகாரன் பதியே ஊர் என்று தன்னுடைய மகன்.